இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை பயிறு மசியல். இது சாதத்துக்கு இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்யறதுக்கும் அதிக நேரம் எடுக்காது, அதிக பொருட்களும் தேவையில்லை. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு பச்சை பயிரை ரெண்டு மூணு முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இது நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. ஊறின பயிரை ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். நான் அந்த ஊற வச்ச தண்ணியோடய சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது முழுகிற வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கணும். இதோட காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு தக்காளியை பெருசு பெருசாக கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போது குக்கர் மூடி போட்டு மூடிட்டு நாலு விசில் விட்டுக்கணும். பயிர் நல்லா குழைய வேகணும், அதனால நாலு விசில் விட்டுக்கலாம். இப்போது நாலு விசில் வந்துருச்சு. ப்ரெஷரும் அடங்கிடுச்சு. திறந்து பார்க்கலாம். இது நல்லா வெந்து வந்திருக்கு. இதை ஒரு முறை நல்லா மசிச்சு விட்டுக்கணும். பயிறு தெரியாத அளவுக்கு நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இதை இப்போ தாளிச்சுக்கணும். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு சீரகம் சேர்த்துருக்கேன். நல்லா இதை பொரிய விட்டுக்கணும். இது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாவும் கிள்ளிட்டு சேர்க்குறேன். இது எல்லாம் சேர்ந்து பொரிஞ்சதும் இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அதை லைட்டாக தட்டிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பூண்டு நல்லா செவந்து வந்துருச்சு. இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. மசிச்சு வச்சுருந்த பயிரை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கிறேன். அதிகமாக தண்ணி சேர்த்துற தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
இப்போது இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை கொதிக்க வச்சா போதும். இப்போது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம இறக்கும்போது கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிட்டு இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான பச்சைப்பயிறு மசியல் தயாராகிடுச்சு. இது கூட தொட்டு சாப்பிட அப்பளம் வத்த வச்சு கொடுத்தாலே போதும். ரொம்ப சிம்பிளாக செய்திடலாம். இது சாதத்தோட கலந்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம எப்பவும் போல் சாம்பார் புளிக்குழம்புன்னு செய்திருப்போம். வாரத்தில் ஒரு முறை இது போல் பச்சை பயிறு வச்சு கடையில் செய்து கொடுக்கலாம். செய்யறதுக்கு அதிக நேரம் எடுக்காது. வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை இதை செய்து கொடுத்தீங்கன்னா உங்களை அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இது அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.